அன்பு தமிழ் மக்களே வணக்கம். யா அல்லாஹ் என்று ஒட்டுமொத்த ஏமனிய சமுதாயம் சன்னா நகரில் கூவுனதுக்கு காரணம் இஸ்ரேல் சமீபத்தில் அங்கு கொளுத்தி போட்ட ஒரு சொக்கப்பனை தான். அதுதான் காரணம். ஏமனி மக்கள் திருவண்ணாமலை தீபத்தை பார்த்த மாதிரி கன்னத்தில் போட்டு கொண்டார்கள். காயமடைந்த 80 பேர் கட்டம் போட்ட லுங்கியை மடித்து கட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரியை நோக்கி ஓடினார்கள். காசா மக்கள் ஓடினாங்கல்ல, அது மாதிரி நீ தானே காசா மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவன். அப்போ அவங்கள மாதிரி ஓடத்தான் செய்யணும். காசா மக்களுக்காவது ஒரு விடியல் கிடைக்கிற மாதிரி இருக்கு, உனக்கு அதுவும் இல்லை ராசா. ஈரான்லேயோ பிஸ்லரி வாட்டர் பாட்டிலை பார்த்தா பீர் பாட்டிலை பார்த்த திராவிடம் மாதிரி ஆளாக பறக்கிறானுங்க. ஈரான் தாத்தா கிட்ட ஏவுகணைக்கு பதில் வாட்டர் பாட்டிலை கேட்டால் அடிக்க வராரு. காசா மக்களுக்கு விமானத்தில் வந்து உணவு பொட்டலங்களை போட்ட மாதிரி ஏமன் மக்களுக்கு எவன் போடுவான்? ஒருவேளை 50,000 ஏமனி மக்கள் செத்த பிறகு போட்டாலும் போடலாம், யாருக்கு தெரியும்? நீர், நிலம், காற்று, ஆகாசம், நெருப்பு என்ற ஐம்பூதங்களும் ஒவ்வொன்றா வந்து உங்களை தாக்கி கொண்டிருக்கிறது. நீர் வற்றி போய் உன் நாடு அழியும். பூகம்பம் வந்து உன் நிலம் பிளந்து உன் நாடு அழியும். சுழல் காற்று வந்து உன் பாலைவன மணலை எடுத்து உன் கண்களில் வீசும். ஆகாய மார்க்கமாக வந்து இஸ்ரேலியன் கொத்து குண்டுகளை போட்டு மிச்சத்தையும் அழிப்பான். உன் நாட்டில் பெட்ரோலிய ஸ்டோரேஜ், பெட்ரோலிய வேகன்கள் தீப்பிடித்து எரிவதை நீ பார்க்கவில்லையா? ஐம்பூதங்களும் உன்னை அழிக்க ஆரம்பித்து விட்டன. அது இன்னும் உனக்கு தெரியவில்லை. அல்லாஹ் மிக பெரியவன். உனக்கு இன்னும் என்னென்ன வேணும்னு சொல்லு, அதையும் கொண்டு வந்து தர சொல்கிறேன். இந்த உலகத்தையே பயங்கரவாத நாடுகளாக மாற்ற நினைத்த உன் பொழப்புல இப்படி உங்க அல்லாஹ் மண்ணை அள்ளி போட்டுட்டானே, அது உனக்கு தெரியலையா? தலையில வெள்ளை துணியை போத்திக்கிட்டு கருப்பு வளையங்களை போட்டுக்கிட்டு கத்தார் மந்திரிகள் பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்ததை நீ கேட்டியா இல்லையா? ஹமாஸை புல்லு போட்டு வளர்த்த மாட்டுக்கார வேலன்களில் அவனும் ஒருத்தன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, முன்பெல்லாம் ஹமாஸை சீஸ்ஃபயருக்கு சம்மதிக்க வைக்க நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம், திணறுவோம். அப்போ ஹமாஸு கை ஓங்கி இருந்தது. இப்போ அவங்களாவே வந்து சீஸ்ஃபயருக்கு கெஞ்சுறாங்க. ஆனால் இந்த இஸ்ரேல் தான் பதில் சொல்லாமல் இழுத்தடிக்கிறான். சீஸ்ஃபயரும் வேண்டாம், பட்டர் பிஸ்கட்டும் வேண்டாம் என்று இப்படி ஒரே அடியாக மறுக்கிறான். அதனால ஹமாசுகள் நம்பியார் மாதிரி கையை பசஞ்சுக்கிட்டு கத்தார் மன்னர் வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு இருக்கிறானுங்க. இவ்வளவு நாளும் ஆட்களை தீர்த்து கட்டிக்கிட்டு இருந்தது போதும், இப்போ பிரச்சனையை தீர்க்க வந்துட்டானுங்க. அதே தான் இஸ்ரேலும் சொல்லுது, ஹமாஸை தீர்த்து கட்டி விட்டு பேச்சுவார்த்தைக்கு வாரோம் அப்படின்னு சொல்லுது. உங்களை வழிநடத்த தலை இல்லாத இந்த முண்டங்களிடம் எப்படி பேச்சுவார்த்தையை நடத்துவது? எந்த தலைவன் பேச்சுவார்த்தைக்கு வாரான்? இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் கிரியேட் பண்ண தலைகள் ஏதும் இருந்தால் அதை ஒட்ட வச்சுக்கிட்டு வா, வந்து பேசுவோம். காசாவில் இதுவரை பயன்படுத்தாத 80,000 ரிசர்வ் படை வீரர்களை களத்தில் இறக்கி விட்டுள்ளது இந்த இஸ்ரேல் இராணுவம். அதை கண்டு பயந்துட்டானுங்களோ என்னமோ, கீட்டோன் ஃபோர்ஸ் அடியை தாங்க முடியவில்லை என்றுதான் சீஸ்ஃபயர் கேட்கிறார்கள். இதில் வேற ரிசர்வ் ஃபோர்ஸை வேற கொண்டு வந்து பேதியாக வைக்கிறாங்களே. புதைச்சி வச்சிருக்கிற ஷிக்கல்ஸ் பணம் ஆயுதங்கள் எல்லாத்தையும் இந்த கட்டட கழிவுகள் மூடிவிட்டது. குபூசை புட்டு வாய்க்குள் வைக்கவே ஜீவன் இல்லாமல் கிடக்கிறோம். காசாவை முழுமையாக கைப்பற்றி வேற ஆளுக்கு போகியத்துக்கு கொடுக்க போறீங்களாம்ல. ஹமாஸுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லாதபடி பண்ணி போடுவாங்க போல இருக்க. அதை நினைச்சா தான் துக்கம் தொண்டையை வந்து அடைக்குது. இப்போ இஸ்ரேல் ஒரு புது டெக்னிக்கை உபயோகித்து ஹமாஸை அழிக்கிறது. ரிமோட் மூலம் ஓடும் காரை இயக்கி அதை ஹமாஸுகள் தங்கியிருக்கும் பில்டிங்களுக்கு பக்கத்தில் கொண்டு போய் நிறுத்தி அதை ரிமோட் மூலம் வெடிக்க வைக்கிறது. இதனால் இராணுவ வீரர்களின் மரணங்கள் தவிர்க்கப்படுகிறது. அதே போல ஹமாஸ் குகைகளுக்குள்ளேயும் வீடுகளுக்குள்ளேயும் ரிமோட் கண்ட்ரோல் நாய்கள் தானியங்கி துப்பாக்கிகளுடன் சென்று அவர்களை அழித்து கதி கலங்க வைக்கிறது. இது எப்படி இருக்கு? இப்பெல்லாம் கல்லை கண்ட நாய்கள் போல ரிமோட் கண்ட்ரோல் நாய்களை பார்த்த நாய்கள் தெரித்து ஓடுகிறது. காசா சிட்டியில் இருந்த 1 மில்லியன் காசா மக்கள் அகதிகள் முகாமுக்கு சென்று விட்டதால் கேடயம் இல்லாமல் இப்போ ஹமாசுகள் தனித்து விடப்பட்டுள்ளார்கள், தவிக்கிறார்கள். நாக்கு வறண்டு போன கோமெனியும் இப்பெல்லாம் ஹமாசுகளுடனையும் ஹிஸ்புல்லாக்களுடனோ ஹூத்திஸ்களுடனோ பேசுவதே கிடையாதான். அப்படி பேசுனா ஒரு பாட்டில் தண்ணி கொடு என்று கேட்டுடுவானோ என்று அவருக்கு ஒரு பயம் இருக்கு. டெத்து டு இஸ்ரேல் என்று சொல்வதற்கு பதில் வாய் உளறி டெத்து டு ஈரான்னு இப்போ உளறி போடுறாராம். வயசாயிடுச்சு இல்லை. வானிலை ஆராய்ச்சியாளர்கள் செப்டம்பர் 30ஆம் தேதி வரை ஈரான் தாக்கு பிடித்து விட்டால் தண்ணீர் பஞ்சம் எப்படியும் தீர்ந்துவிடும், அக்டோபரில் மழை வந்துவிடும் என்கிறார்கள். வரும், ஆனால் வராது என்று வடிவேல் காமெடி ஆகிவிடக்கூடாதே என்றும் அஞ்சுகிறார்கள். எல்லா ஈரானிய டேம்களும் ஈர வெங்காயங்களும் காஞ்ச வெங்காயமாகி வடகமாகிவிட்டன. இனி அதை குரூடாயில் வறுத்து சாப்பிட வேண்டியதுதான். மூன்றாவது உலக மகா யுத்தத்தை நான் தான் துவங்குவேன் என்று அடம் பிடித்த கோமெனி வெயில் தாங்க முடியாம இப்ப நீர்க்கடுப்புல அலறுகிறாராம், அவதிப்படுகிறாராம். எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று இருந்தவருக்கு இப்ப எதை தின்றால் ஸ்மூத்தா யூரின் போகும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காராம். அவரை சுற்றி நின்று எப்பவும் சிங்கி அடிக்கும் இந்த ஈரானிய வெற்றிக்கழக நிர்வாகிகள் செய்வதறியாது நம்பியார் மாதிரி கையை பசஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களாம். காசா பார்டர்களை சுற்றி மெர்காவா டேங்குகள் நின்று கொண்டிருக்கின்றன. பார்டரை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றன. இதுவரை அதிகம் சீவப்படாத பகுதியான டேர் அல்பாலா நகரில் கோம்பிங் ஆபரேஷன் தொடங்கியுள்ளது. சிக்குப்பிடித்த தலைகள் உருள ஆரம்பித்து விட்டன. இப்ப இஸ்ரேல் டெத் டு hamas என்று கூவ ஆரம்பித்து விட்டது. அடப்பாவி, நம்ம பிட்ட நம்ம கிட்டே போட ஆரம்பிச்சிட்டானே என்று ஈரான் தாத்தாவும் கவலையில் மூழ்கி விட்டாராம். இப்ப யாரோ ஒருத்தன் ஹமாஸுக்கிட்ட ஏன் இப்ப நீங்க சண்டை போடுறீங்க என்று கேட்டானாம். அதற்கு hamas சொன்னதாம், நாங்க காசாவுக்காக போராடுகிறோம் என்று. அதற்கு அந்த நிருபர் அடுத்த கேள்வியை கேட்டார். இப்ப காசா எங்க இருக்கு? எல்லாம் தான் தவிடு பொடியாகி கட்டடக்கழிவா கிடக்க. இந்த இடிஞ்ச கட்டடங்களை கைப்பற்றவா இப்படி கடந்து போராடுறீங்க? அழகா இருந்த காசா நகரத்தை இப்படி அழித்து விட்டு அதற்கு காரணமான நீங்க இப்படி சொல்வதற்கு வெக்கமா இல்லையா என்று கேட்டதும் துப்பாக்கியை hamas தேடினானாம். அதை கண்டு ஓட்டம் எடுத்தாராம் அந்த நிருபர். அங்கு ஒரு ஃபேக்டரியோ விவசாய பண்ணையோ காய்கறி தோட்டங்களோ நீர்ப்பாசன வசதியோ இல்லாத நிலையில் அதை கைப்பற்றி என்ன பண்ண போறீங்க? இருக்கிற தருதலை கழிவுகளை வைத்து எப்படி அந்த கட்டடக் கழிவுகளை அகற்ற போறீங்க என்று ஃபோன் போட்டு அந்த நிருபர் தனது கேள்விகளை தொடர்ந்தாராம். பழைய மாதிரி கள்ளக்கடத்தல் தொழிலை பண்ணலாம்னா எல்லா பார்டர்களும் க்ளோஸ்டு. ஏவுகணைகள் தயாரிப்பு நின்று போனது. ஏசி இல்லாத இந்த குகைகளில் இனி வாழவும் முடியாது. அதற்கு இஸ்ரேல் தான் கரண்ட் தரணும். அது இனி கிடைக்காது, நடக்காது. பவர் கட்டு வந்துவிட்டது. உனக்கு தமிழ்நாடு நினைவுக்கு வந்தால் அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? பர்தாவும் போட முடியாது, குர்தாவும் போட முடியாது. ஷ்ரவுட்ஸ் வேணுமானா தரோம், போட்டு மூடிக்கிடுங்க. அது மட்டும்தான் இப்போதைக்கு முடியும். சௌரியம் எப்படி அப்படின்னு கேட்குறாங்களாம். hamas என்பது ஒரு விடுதலை இயக்கம் அல்ல, அது ஒரு பார்பாரிக்கு கூட்டம், காட்டுமிராண்டி கூட்டம், நாகரிகம் தெரியாத மதவெறி மிருகம். அதனுடன் விடுதலை பற்றி பேசுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. நெகோசியேஷன் டேபிளில் அமர்ந்து சீஸ்ஃபயர் பற்றி பேசுவதற்கு ஹமாஸுக்கு எந்த தகுதியும் இல்லை. பாலஸ்தீனர்களின் பட்டினிக்கு காரணமானவன், 62,000 பாலஸ்தீனர்கள் பலியாவதற்கு காரணமானவன், பாலஸ்தீனர்களின் நான் மீண்டும் வந்து மீதி உள்ள உண்மைகளை சொல்கிறேன். jai hind.
பட்டினி கொடுமைகளுக்கு காரணமானவன். பாலஸ்தீனர்கள் பாதுகாப்பு பற்றி இனி பேச முடியாது. 15,000 பாலஸ்தீன குழந்தைகள் சாவதற்கு காரணமானவன், பிடித்து வைத்த கைதிகளை பட்டினி போட்டு கொன்றவன், நெகோசியேஷன் டேபிளில் உட்காருவதற்கு தகுதியற்றவன் அப்படின்னு இஸ்ரேல் சொல்லிடுச்சான். அடுத்தவன் தலையில் உள்ள மூளையை நம்பி வாழ்பவன் தன்னுடைய மூளை செயலற்று போனதை அறிய முடியாதவன் அவன். யூத வெறுப்பை அவன் தோண்டிய hamas குகைகளில் போட்டு மூடிவிட்டு வந்தால் மறுபடியும் பேச்சுவார்த்தையை துவங்கலாம். உன் தேவனும் அப்போதுதான் உன்னை ஏறெடுத்தும் பார்ப்பான். அதற்கு பிறகு நீ யோசிச்சு வை. நான் மீண்டும் வந்து மீதி உள்ள உண்மைகளை சொல்கிறேன். jai hind.